சிவாய நம. ஹனுமன் செதுக்கிய ராமாயணம். ராமாயணத்தை எழுதினவர் வால்மீகி முனிவர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஹனுமனும் ஒரு ராமாயணம் எழுதியிருக்காரு அப்படின்றது யாருக்கெல்லாம் தெரியும்? அந்த ராமாயணம் ஏன் மக்கள் மத்தியில் பேசப்படலை அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஹனுமன் எழுதிய ராமாயணம் ஏன் மக்களால் போற்றப்படலை அப்படின்றத இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. வால்மீகி முனிவர் லவன் குசன் ரெண்டு பேரையும் அவரோட தந்தையான ராமன் கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டோம் அப்படின்னு நிம்மதியோட இமயமலை சாரல்ல ஒரு சிகரத்தின் மேலே ஏறிக்கிட்டு இருக்காரு வால்மீகி முனிவர். இப்படி ஏறிக்கிட்டு இருக்கும்போது சிகரங்களோட சரிவுகளில் இருக்கிற பாறைகளின் மீதும் கற்களின் மீதும் சில கல்வெட்டுக்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறத பார்க்குறாரு முனிவர். அதை படிக்க ஆரம்பிக்கிறாரு. படிக்க படிக்க அவருக்கே தெரியாம அவரோட உடம்பு சிலுக்குது, கண்கள்ல இருந்து கண்ணீர் கொட்டுது. அதுல செதுக்கி இருந்த வார்த்தைகள் ராமபிரானின் வாழ்க்கையில் நடந்த சம்பவம் அத்தனையும் அதுல சித்தரிச்சிருக்காங்க. அதிலிருந்த ஒவ்வொரு வரிகளும் தான் எழுதிய ராமாயண காவியத்தின் வரிகளை விட கவிதை நயமும் கருத்து நயமும் மிக்கவையாக இருப்பதை உணர்ந்து அப்படியே பிரமித்து போய் நிற்கிறாரு வால்மீகி முனிவர். அப்ப அவருக்கு ஒரு சந்தேகம் வருது, இந்த பாறையில ராமபிரானோட கதையை யார் செதுக்கி இருப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டேவோ அந்த பாறைகள் இருந்த வார்த்தைகளை படிச்சுக்கிட்டே வந்து சிகரத்தின் உச்சியை அடைஞ்சிடுறாரு. அங்க போய் பார்த்தா மற்றொரு ஆச்சரியம் அவருக்கு அங்க காத்துட்டு இருந்திருக்கு. ஆமாங்க, அங்க சிரஞ்சீவியான ஹனுமன் யோக நிஷ்டையில ராமநாமத்தை சொல்லிட்டு தியானத்துல இருந்திருக்காரு. அவரோட தியானத்தை கலைக்க கூடாது அப்படின்னு நினைச்ச வால்மீகி முனிவர் தானும் ஒரு ஓரத்துல உட்காந்து ராமபிரானோட நாமத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. தன்னோட ஒளியோடு இரண்டாவதாக மற்றொரு ஒளி கேட்கிறதை உணர்ந்த ஹனுமன் திடீர்னு கண் விழிச்சு பார்க்கறாரு. பார்க்கும்போது வால்மீகி முனிவரும் அங்க அமர்ந்து தியானம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் ஹனுமன் எழுந்து வந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிற வால்மீகி முனிவரோட முன்னாடி வணங்கி நிற்கிறாரு. திடீர்னு கண் விழித்த வால்மீகி முனிவர் தன் முன்னாடி ஹனுமன் நிற்கிறத பார்க்குறாரு. ஹனுமன் கிட்ட தன் மனசுல தோன்ற எண்ணங்களை வந்து கேட்கிறாரு. ஹனுமான், நான் மலையேறி வரும் பாதையில் பாறைகளில் ராமனின் வரலாறு செதுக்கப்பட்டிருந்தது, அதை யார் செதுக்கியிருப்பார்கள் என்று உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு முனிவர். உடனே ஹனுமன் என்ன சொல்றாரு அப்படின்னா, ராமரின் கல்யாண குணங்களையும் அவருடைய பெருமைகளையும் அங்கே காணும் கற்களில் நான் தான் என்னுடைய நகங்களால் செதுக்கினேன் அப்படின்னு சொல்றாரு ஹனுமன். யுகம் யுகமாக ராமனின் கதைகளை எல்லோரும் பேச வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காரியத்தை செய்தேன் அப்படின்னு சொல்றாரு ஹனுமன். ராமபிரானை குழந்தை பருவத்தில் நான் சந்தித்தது முதல் பட்டாபிஷேகம் வரை எனக்கு தெரிந்த ராம கதைகளை உருவாக்கினேன். ஆனாலும் தாங்களின் ராமாயணத்திற்கு இது ஈடாகாது என்று அடக்கத்தோட சொல்றாரு ஹனுமன். ஹனுமன் சொன்னதை கேட்ட உடனே வால்மீகி முனிவர் கண்களில் நீர் பெருகுது. அதற்கான காரணத்தை ஹனுமன் கேட்கிறாரு. நான் கற்களின் மீது செதுக்கிய ராம காவியத்தில் வரிகளில் ஏதேனும் தவறுகள் இருக்கிறதா? இருந்தால் என்னை மன்னித்தருளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பணிவோட கேட்கிறாரு ஹனுமன். அதை கேட்ட வால்மீகி முனிவரோட கண்களில் மேலும் தண்ணீர் பெருகுது. எத்தகைய சிறப்பான காரியத்தை செய்துவிட்டு இவ்வளவு தன்னடக்கத்துடன் ஹனுமன் இருக்கிறார் என்பதை எண்ணி பெருமிதம் அடைகிறாரு முனிவர். ஹனுமா, நீ ராமபிரானின் பிரதான பக்தன். உன்னால் கல்லில் பொறிக்கப்பட்ட ராமாயணத்தில் ஏதாவது தவறு இருக்க முடியுமா? நீ எழுதிய காவிய வரிகளில் காணும் பக்தி பரவசம் என்னை நெகிழ வைத்து விட்டது. அதனால் ஏற்பட்டதுதான் இந்த ஆனந்த கண்ணீர் அப்படின்னு சொல்றாரு முனிவர். நான் எழுதிய ராமாயணம் இதற்கு ஈடு இணை ஆகாது.
உன்னுடைய நீ செதுக்கிய இந்த ராமாயணத்தை உலகோர் படிக்கும்போது என் ராமாயணம் காலப்போக்கில் மறைந்துவிடும் அப்படின்னு சொல்றாரு வால்மீகி முனிவர். வால்மீகி முனிவர் சொன்ன வார்த்தையை கேட்டு ஹனுமனோட கண்களில் தாரை தாரையா கண்ணீர் கொட்டுது. பாறைகளில் இருந்து தான் செதுக்கிய ராமாயண காவிய வரிகளை எல்லாம் தன்னோட வாளை கொண்டு சுத்தமாக அழிச்சிடுறாரு ஹனுமன். உடனே வால்மீகி முனிவர் பதறி போயிட்டு, ஹனுமா ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஹனுமன் என்ன சொல்றாரு அப்படின்னா, தாங்கள் எழுதிய ராம காவியமே உலகில் சிறந்தது, காலம் காலமாக அழியாதது, அதுதான் சிறந்தது என்று என்னுடைய ராமபிரானே பாராட்டியுள்ளார். இதற்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது, இருக்கவும் கூடாது என்பதற்காகவே இவ்வாறு செய்தேன் அப்படின்னு சொல்றாரு ஹனுமன். ராமபிரான் மீது ஹனுமன் வைத்திருந்த பக்தியை பற்றி தெரிந்திருந்த வால்மீகி முனிவர் அவரது தியாகம் கூட இப்போது அவருக்கு புரிஞ்சிருச்சு. ஹனுமனை மனதார வணங்கிவிட்டு அங்கிருந்து அவர் புறப்படுறாரு. இதுதாங்க ராமபிரானின் பிரதான பக்தனான சிரஞ்சீவியான ஹனுமன் செதுக்கிய ராமாயணம். ஜெய் ஸ்ரீராம்.